நான் கண்டு கொண்டேன். நமோ நாராயணா என்னும் நாமம். இதோ அந்த தருணம் வந்தது. எல்லோரும் அஷ்டலட்சுமியினுடைய நாமத்தை கோவிந்தா கோவிந்தா என்று உரக்கச் சொல்லுங்கள். கோவிந்தா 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 என்கிற அந்த கோஷத்தோடு ஆகாசத்திலே இருக்கிற அஷ்டமலை விமானத்திலே ஏழேழு பிறவிக்கும் உற்றோமே நாமாவோம், உமக்கே நாமாச் செய்வோம், மற்ற காமங்கள் மாற்றி என்று ஆண்டாள் காட்டித் தருகிறாள். குறைவொன்றும் இல்லாதவன் கோவிந்தன். அந்த குறைவில்லாத கோவிந்த நாமத்தை சொல்ல சொல்ல மகாலட்சுமியானவள் சின்ன குழந்தையாக சிவப்பு பட்டு பாவாடை கட்டிண்டு கைகள்ல வளையல் குலுங்க நம்ம வீட்டுக்கு ஓடி வந்து பிறந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அவளுக்கு உகந்த அந்த வெள்ளிக்கிழமையிலேயே இந்த மகா சம்ரோக்ஷணம் நடக்கிறதுன்றது இது தாயாருடைய சித்தம். நாம ஏற்பாடு பண்ணா பண்ண முடியாது, தாயாரே இதை நிகழ்த்தி கொள்கிறாள். அப்படி அற்புதமாக அந்த பிருகபுத்திரின்னு பேர் மகாலட்சுமிக்கு. அந்த பிருகபுத்திரியான மகாலட்சுமிக்கு இப்பொழுது இந்த தீர்த்த கலசம் பச்சை கொடி ஆட்டுகிறார்கள். ஒரே சமயத்திலே எல்லா விமானத்திற்கும் அந்த தீர்த்தமானது வர்ஷிக்கிறார்கள். மாறி மழை வழங்கி மண்ணை திறந்திருந்து கோவிந்தா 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 என்கிற நாமத்தினாலே இதோ அந்த தீர்த்தமானது வங்க கடல்கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் நிறுவனத்து சேகரையார் சென்றென்று அந்த பரகண்டவாற்றை அணுகுனிய தைந்தமர தன்மொழிகள் பற்றெல்லாம் கோபி சொன்ன தங்கத் தமையமாக இருப்பதும் வல்லார். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமே நாம் ஆவோம், உமக்கே நாமாச்செய்வோம் என்று பக்தர்கள் பரவசத்தால் கோவிந்த நாமத்தை அழைக்க பட்டாச்சாரியார் சுவாமிகள் தீர்த்தத்தினாலே அந்த சொர்ணமயமான விமான கலசத்திற்கு தீர்த்தத்தினாலே வர்ஷிக்கக்கூடிய இந்த அழகை பார்க்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேறுபாடி நாங்கள் நம்மாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் திங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறு பெய்து ஓங்கு பெரும் சன்னல் ஊடுவே உதர தூங்கு வரை போதில் துரியந்து கண்படுத்த தெங்காதே புக்கிருந்து சித்த மலையிறக்கி வாழ்ந்த குளம் நிறைக்கும் வல்லை பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து என்று அற்புதமாக ஆண்டாள் தெரிவிக்கிறாள். நீங்காத செல்வத்தை தருகின்ற சொர்ண மகாலட்சுமிக்கு இப்பொழுது தூப தீபங்களினாலே கற்பூர ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. வானோக்கி தேவதைகளும் எல்லாருமே கோவிந்தா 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 கோவிந்தா. கற்பூர நீராஞ்சனத்தினாலே வானத்திலே ரூப ரூபமாய் முப்பத்தி தேவதைகளும் சென்று சாட்சியை தரிசனம் பண்ண இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் வாழ்விலே நோயில்லாத வாழ்வு, நல்ல செல் செழிப்பு, பலமான கல்வி, நலமான தேகம், ஆயுள் ஆரோக்கியம், நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, தம்பதி குழந்தை பேறு, அச்சுற்ற சந்தான பிராப்தி, பதினாறு விதமான கடாட்சங்களை தருகிறார். நல்ல வேலை வாய்ப்பை தருபவள் விஜயலட்சுமி. அந்த வேலையை பதவி உயர்வை தருகிறவள் வீரலட்சுமி. பதவி அரசாங்கத்திலே வேலை தருபவள் வித்யாலட்சுமி. அந்த அரசாங்கத்திலே கௌரவமான பதவிகளை கொடுப்பவள் விஜயலட்சுமி. சத்துற்றால் சந்தான பிராப்தியை தருபவள் சந்தானலட்சுமி. நமக்கு மனோதைரியத்தை தருபவள் கஜலட்சுமி. நமக்கு முதல் வெற்றியை தருபவள் ஆதிலட்சுமி. தனதானியத்தை கொடுப்பவள் தானியலட்சுமி. நமக்கு எப்பொழுதும் பணம் காசு குறையில்லாமல் செய்பவள் தனலட்சுமி. இப்பொழுது அஷ்டலட்சுமியும் இங்கே வர கற்பூர ஆரத்தியிலே நாமெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அற்புதமாக கருட ஆகாச மார்க்கமாக இந்த அஷ்டலட்சுமி விமானத்தினுடைய அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்துக்கு கருட பகவானே நேரிலே வந்து ஆகாச மார்க்கமாக தம்முடைய அந்த விமானத்தை சுற்றி வளர்மன் காட்சி இப்பொழுது பார்த்தோம். அப்படி அந்த தீர்த்தம் சேர்க்கிற நேரத்திலே கருட பகவானே வந்து ஆட்சிகளை தரக்கூடிய அற்புதமான தெய்வ சாநித்தியம் நிறைந்த.